அன்புமணி அதிமுக பக்கமும் ஐயா திமுக பக்கமும் செல்வதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. சமீபத்தில் நடந்து முடிந்த அந்த வாக்காளர் திருத்தத்திற்கான அந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கான அழைப்பு ஐயாவுக்கு வழங்கப்பட்டது, அன்புமணிக்கு வழங்கப்படவில்லை. நீங்கள் இதை கவனிக்கணும். அதுபோக திரு அருள் அவர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் தொடர்பாக பதிமூன்று பேரை உடனடியாக காவல்துறை கைது செய்திருக்கு, போட்டிருக்காங்க.
இருபது பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு.
இப்படி வேலை செய்கிற போலீஸா அந்த போலீஸு ஆ செஞ்சுருக்காங்களா?
இப்படி ஒரு துரிதமான நடவடிக்கையை நாங்க இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா?
அடிச்சுட்டு அவன் பாடு சுற்றிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டில் சாக்கடை ஊற்றிட்டு சுற்றிட்டு இல்லை
இல்ல முடிஞ்சா திரு அருளை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க.
ஆ உள்ளே வச்சிருப்பாங்க. நீ வந்து அவங்க நடமாடுற இடத்துல நீ எதுக்கு கார் எடுத்துக்கிட்டு போன? ஆ ராஸ்கல்.
நான் ஏர்போர்ட் மூர்த்திக்கு நடந்த மாதிரி.
ஆ அப்படிப்பட்ட போலீஸ் தான் இது. இப்படி துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா ஐயாவுக்கு திமுகவின் ஆதரவு இருக்கிறது என்பது தான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. இது இதை நோக்கி தான் போகுது. So A D M K leaders and B J P leaders they have to make up their mind. இனிமேல் யூனிஃபிகேஷன் அண்ட் யூனிட்டிக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைவு. ஐயாவும் ஏதாவது ஒரு சைடை சார்ந்து தானே இருக்கணும். ஐயா கிட்ட பணம் இல்லை, ஆதரவு வேணும். பணமும் இல்லாமல் அதிகாரமும் இல்லாமல் மகனுக்கு எதிராக எப்படி ஐயா சண்டை போடுவார்? ஐயா நிலைமையில எனக்கு ஐயாவுக்கு மனசார அதிமுக கிட்ட வரணுன்றதான் விருப்பம், அது எனக்கு தெரியும். பட் இப்போது மகன் என்னென்ன பண்ணுறான்றதை பார்த்துட்டோம், ரைட்டா? இப்போது தன்னோடு இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவை வழிமறித்து இப்படி அடிக்கிறாங்க. அந்த எம்எல்ஏ சிக்கியிருந்தானா வெட்டியிருப்பாங்க, சரியா? அப்போ ஐயா வேடிக்கை பார்த்துட்டு கம்முன்னு இருந்தானா எவன் கூட இருப்பான்?